சரி, இப்ப கட்டியிருக்கிற கோயில் வந்து குழந்தை ராமர். அங்கே எப்படி சீதை வந்துச்சு? அப்ப சிறு வயதிலேயே சீதையை கட்டி கொடுத்துட்டீங்களா பிறக்கும் போதே? அப்ப இவங்களை போக்சோ சட்டம் பாயுமா பாயாதான்? நான் கேட்கிறேன், ராமர் பிறந்த இடம் அயோத்தி என்றால் செத்த இடம் எதுன்னு சொல்லுங்களா? ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறிய? சரி, ராமன் எங்க பிறந்தான், எதுக்காக பிறந்தான்? ராமன் பிறந்த வரலாறு தெரியுமா? பச்சையா சொல்லவா? குதிரையினுடைய ஆணுறுப்புக்காக பிறந்தவன். அப்ப ராமன் வந்து குதிரைக்கு பிறந்தவன் ஒத்துக்கிறாங்களா? அந்த குதிரையே இரவு முழுக்க ராமனுடைய தாயார் அந்த குதிரையினுடைய ஆணுறுப்பை பிடித்து கொண்டுதான் ராமனை பெற்றாள் என்றால் அப்ப ராமனுடைய பிறப்பில் கோளாறு இருக்கிறதா இல்லையா? நான் இப்ப கேட்கிறேன், ராவணனுக்கு பத்து தலைன்னு நம்ம ஏத்துக்குவோமா? அப்ப பத்து தலை இருந்தா பத்து ஆணுறுப்பு இருக்குமா? ராமனுக்கு சீதைக்கும் கல்யாணம் பண்ணாங்கல்ல, புருஷன் பொண்டாட்டி தானே, குழந்தையே இல்லை அரவாணியா? சரபு நதியில் தற்கொலை செய்து கொண்ட ராமன் சரபு நதியில் அல்லவா இவர்கள் போய் வந்து நினைவகம் கட்டியிருக்கணும், கோயில் கட்டியிருக்கணும். பிறந்த இடத்துல எப்படி கட்டுவானுங்க முட்டா பசங்களா? நான் என்ன கேட்கிறேன்னா, நரேந்திர மோடி அடி முட்டாளுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இது ஒண்ணு. புராணங்களை நம்பி புத்தி இருக்கா இல்லையா? நான் கேட்கிறேன், யோசிக்கிறதுக்கு மூளை இருக்கா இல்லையா? நான் பச்சையா சொல்றேன், குதிரை கிட்ட படுத்த கோசலைக்கு ராமன் குதிரையாவில பிறந்திருக்கணும். எப்படி மனித உருவத்துல வந்தான்? யாரை இவர்கள் ஏமாற்றுகிறார்கள்? ராமன் பிறப்பும் ராவணன் பிறப்பும் பொய்யானதுன்னு சொல்ல வரோம். ராமர் வந்து தனியார் கோயிலா அரசு கோயிலா சொல்லுங்க? அதுக்கு எதுக்கு ஐந்து மாநில முதலமைச்சர்கள் ஆகிய முட்டா பசங்கள்லாம் போயிருக்கிறான்? யோகி ஆதித்யநாத் அவன் ஒரு அரை நிர்வாணக்காரன், ஏக்நாத் சிண்டே, புஷ்கர் சிங், மோகன் யாதவ் இவரெல்லாம் போயிருக்கிறானுங்க. போய் என்னடா கிழிச்சிங்க? ராவணன் சீதையை தூக்குவதற்காக அயோத்தி சென்றார் என்றால் ராவணன் எப்படி அங்கிருந்து அயோத்திக்கு வந்தான்? இன்னொன்னு பெரிய பித்தலாட்டம் பண்ணானுங்க, அணில் வந்து ரோடு போட்டுச்சான். முட்டை, நான் என்ன கேட்கிறேன், மூளை இல்லாத முட்டா பசங்களா எப்படி அணில் போய் ரோடு போடும்?
இல்லை, ராமாயண விவகாரம் தொடர்பாக கலைஞர் அவர்கள் பேசிய விஷயமெல்லாம் நிறைய இருக்குல்ல.
ஆமா, அவர் கேட்டாரு, ராமர் என்ன இன்ஜினியரான்னு கேட்டாரு. நான் கேட்கிறேன், கண்ணகி வந்து கார்ச்சிலம்போட எப்படி பிறந்தான்? அவங்க ஆத்தா கார்ச்சிலம்ப முழுங்கிட்டாளா? கண்ணகியினுடைய அம்மா பேரை சொல்ல சொல்லுங்க பாப்போம். இதுக்கு பதில் உண்டா? திராவிட முன்னேற்ற கழகத்திடமிருந்து பதில் இருக்கிறதா? திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி பேசுவதில் எந்த விதமான தகுதியும் இல்லாத ஒரு இயக்கம். இவங்க வெக்கப்படும். பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி வீட்டில் நடந்த கொடுமை சமூக நீதியா? வேங்கவேலுக்கு இன்னும் பிரச்சனை தீர்க்கப்பட முடியாமல் இருக்கிறது சமூக நீதியா? நாங்குநேரி பிரச்சனைக்கு இன்னும் முடிவு கட்டப்படவில்லையே சமூக நீதியா?
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு mugil அவர்கள். அவரிடம் ராமர் கோயில் விவகாரம் தொடர்பான பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, வாருங்களுடைமை கேட்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கிறேன்.
ராமர் கோயில் திறப்பு விழா கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மிக பிரம்மாண்டமான முறையில் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையில் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் பிராண பிரதிஷ்டையெல்லாம் செஞ்சு அந்த சிலையை நிறுவுவதற்கான எல்லா பூஜைகளையும் செஞ்சு பெரிய லெவலில் நீங்கள் திறந்துருக்கிறாங்க. மக்கள் வந்து மக்களுடைய கூட்டம் நாளுக்கு நாள் அலமோதி இருக்கிறனால அந்த கோவிலை பூட்டி வைக்கக்கூடிய அளவுக்கு கூட நீங்கள் சூழ்நிலை உருவாகிருச்சு. ராமர் கோவில் விவகாரம் தொடர்பான பல்வேறு சர்ச்சைகள், ஏன்னா ஏற்கனவே பாபர் மசூதியை இடித்து தான் அந்த ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கு. அப்படிங்கிறப்போ அந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள் எழுகிறது. இன்னொரு பக்கம் பாபர் மசூதி கட்டப்பட்டதே வந்து ராமர் கோயிலை இடிச்சு தான் அப்படின்ற ஒரு வாதத்தையும் ஒரு தரப்பினர் வைக்கிறாங்க. ராமர் கோயிலுடைய இந்த சர்ச்சையை, இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
ராமர் கோயில் சாக்கடைகளின் தூவாரம், அரசியல் போக்கிலிகளினுடைய அஸ்திவாரம். அரசியல் செய்வதற்காக கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் புல்வாமா தாக்குதலை கையில் எடுத்த பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது ராமர் கோயிலை அவசர அவசரமாக திறப்பதற்கு காரணம் என்ன? அடுத்த நான்கு மாதங்களில் ரா நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதை மையமாக வைத்து நரேந்திர மோடி என்கிற ஒரு அழுக்கு இன்றைக்கு ராமர் கோயிலை திறந்து வைத்திருக்கிறார். ஆகையால் தான் சங்கராச்சாரியர்கள் அவரை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது புரிகிறதா? நரேந்திர மோடி சூத்திரன் என்பதை ஒத்துக்கொள்ள தயாரா?
இல்லை, ஆகம விதிகளின்படி முழுமையாக கோயில் வந்து கட்டி முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் பண்ணணும். அதை பண்ணுற பண்ணாமல் அரைகுறையாக பண்ணுறாங்கிறதுனால தானே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதில் என்ன பிரச்சனை?
இல்லை. என்னன்னா, முதல்ல சூத்திரன் உள்ள போகக்கூடாது. இதுதான் ஆரிய பார்ப்பனர்களுடைய மிகப்பெரிய பொக்கிஷம். ராமர் திருத்தலம் என்பது, நான் என்ன கேட்கிறேன்னா, ராமர் பிறந்த இடம் எது? அயோத்தி. பாபர் மசூதி கட்டப்பட்ட இடத்தில் தான் ராமர் பிறந்தார் என்றால் அந்த இடத்துல கட்டியிருக்க வேண்டிய ஏன் மூணு கிலோமீட்டருக்கு அப்பால் கொண்டே கட்டுறாங்க? என்ன காரணம் சொல்லுங்க பார்ப்போம். அப்ப எதற்காக பாபர் மசூதியை நீங்கள் இடித்தீர்கள்?
அதே இடத்துல இல்லை, இடித்த இடத்துல தான் கட்டப்படுது.
இல்லையே, மூன்று கிலோமீட்டருக்கு அப்பால் கட்டப்பட்டிருக்கிறது.
அது வந்து பொய்யான தகவல் அப்படின்னு வரக்கூடிய நாட்களில் தெரிஞ்சிருச்சு.
யார் சொன்னா?
இல்லை, அது பொய்யான தகவல் தான். ஃபேக்ட் செக் மூலமாக சில செய்தி நிறுவனங்கள்லாம் வெளியிட்டு இருக்காங்க.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அப்ப பாபர் மசூதியை இடிச்சிங்கல்ல, அதுக்கு முன்னாடி ராமர் கோயில் இருந்துச்சுன்னு சொல்றீங்கல்ல, சரி நாங்கள் ஒத்துக்கிறோம். கீழே வந்து அகழ்வாராய்ச்சியில் வந்து ஒரு முஸ்லா முஸ்லீமினுடைய ஒரு அந்த தொல்லியல் ஆய்வாளர் தான் வந்து ராமர் கோயில் இருந்ததற்கான தடயங்கள் இருப்பது என்று சொல்லி அறிவித்ததுக்கு பின்னாடி தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே தொடங்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், மதுரை சொக்கியம்மன் என்று சொல்லக்கூடிய மீனாட்சி அம்மன் திருத்தலம் இருக்கிறதே, அது விவசாய பூமி. அப்போ மீனாட்சி அம்மன் கோயிலை உடைச்சிடலாமா? விவசாயத்திற்கு ஏற்பாடு பண்ணிடலாமா? ராஜராஜ சோழன் கட்டப்பட்ட தஞ்சை பெருவுடையார் திருக்கோயில் வந்து விவசாய நிலத்துக்குள்ள கட்டப்பட்டிருக்கு. அப்போ அந்த கோயிலை இடிச்சிடலாம்ல? சொல்லுங்க பார்ப்போம். நான் கேட்கிறேன், ராமர் பிறந்த இடம் அயோத்தி என்றால் செத்த இடம் எதுன்னு சொல்லுங்களா? ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறிய? நான் என்ன கேட்கிறேன்னா, ராஜீவ்காந்தி நினைவகம்னு இருக்கு, செத்த இடத்துல நினைவகம் கட்டினீங்கல்ல, ராஜீவ்காந்தி பிறந்த இடத்துல கட்டினீங்களா?
வாஜ்பாய் புதைச்ச இடத்துலான நினைவகம் இருக்கு, காந்தியை கொன்ன புத புதைச்ச இடத்துலான நினைவகம் இருக்கு. அப்போ புதைச்ச இடத்துல நினைவகம் கட்டுவதானே ம சரியானதுன்னு சொல்லி நீங்கள் சரித்திரத்தை சொல்லி வந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ பிறந்த இடத்துல இப்போ வந்து கட்டுறோம்னு சொன்னால் இப்போ யாரை நீங்கள் கேலி கூத்து ஆக்குறீங்க? இப்போ நீங்கள் நானும் மருத்துவமனையில் பிறந்திருப்போம், அதுக்காக மருத்துவமனை இடிச்சு போட்டு அந்த இடத்துல நினைவகம் கட்டலாமா நம்ம செத்த பிறகு? சொல்லுங்க பார்ப்போம். இப்போ யாரை இவர்கள் முட்டாளாக்குகிறார்கள், யாரை ஏமாற்றுகிறார்? சரி, ராமன் எங்கே பிறந்தான், எதுக்காக பிறந்தான் சொல்லுங்க. ராமன் பிறந்த வரலாறு தெரியுமா? பச்சையா சொல்லவா?
இல்லை,
குதிரையினுடைய ஆணுறுப்புக்காக பிறந்தவன். அப்ப யாருன்னு கேட்டால் சொல்லுவாங்க பைத்தியக்கார பயிலுக. என்ன சொல்லுவான்? தசரதன் சொல்லுவான். தசரதனுக்கு பத்தாயிரம் கொண்டாட்டி. ஏன் தசரதனுக்கு எய்ட்ஸ் வரல? இன்றைக்கு மூணு பெண்களிடம் படுத்தாவே எய்ட்ஸ் வருதுன்னு சொல்லுதுல அரசாங்கம். பத்தாயிரம் கொண்டாட்டிகிட்ட படுத்தவனுக்கு ஏன் எய்ட்ஸ் வரல சொல்லுங்க பார்ப்போம். சரி, பரதன் யாருடைய அண்ணன்?
ராமருடைய அண்ணன் தான்.
சகோதரன். இப்ப பரதன் வந்து சூத்திரதாரிக்கு பிறந்தவன் சொல்லி தானே ஒதுக்குனீங்க. ராமன் வந்து கையேய்க்கு பிறந்ததுனால வந்து ராமன் வந்து கோசலைக்கு பிறந்தவன் என்று சொல்லுகிறார்கள். கோசலை வந்து பார்ப்பனிய பண்ணான். அப்ப கையேகி வந்து சூத்திரப்பண்ணுன்னு சொல்றான். பதினாலு வருஷம் வனவாசகம் போன ராமன் அவனுடைய செருப்பு ஆள வச்சானா இல்லையா? பரதன் என்ன கேட்டான்? ஏன் நான் ஆளுவதற்கு தகுதி இல்லையான்னு கேட்டான்ல, ஏன் ஆள வைக்கல அவங்க? யாரை ஏமாற்றுகிறார்கள் இவர்கள்? சரி, இன்னொன்று சொல்றேன். பசோதையாக விஷயம் ஒன்று இருக்கு ராமாயணத்துல. ஒரு விஷயத்த சொல்றான். என்ன சொல்றான்னா, அஸ்வமேத யாகம். இந்த அஸ்வமேத யாகம்னா தசரதனுக்கும் கையேய்க்கும் பிறந்தவன் பரதன், தசரதனுக்கும் கோசலைக்கும் பிறந்தவன் ராமன் லட்சுமணன் சொல்றாங்க. உண்மையிலே வந்து எப்படி தசரதனுக்கு அவன் பிறந்திருப்பான்? இங்க ஒரு விஷயம் சொல்றாங்க. அஸ்வமேத யாகம்னா ராஜாக்கள் ஒரு ஆண் குதிரையை அவிழ்த்து விட்டு விரட்டி விடுவார்கள். அது எங்கெல்லாம் சென்று வருகிறதோ அந்த எல்லை வரை போரிட்டு வென்று அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக நடத்தப்படும் யாகமே இது. ஓடி களைத்து வந்த அந்த குதிரையை கட்டி போட்டு ஒரு பெண் குதிரையை சேர்த்து விடுவார்கள். இயற்கை உந்துதலால் ஆண் குதிரையின் உறுப்பு நீண்டிருக்கும். அப்போது சம்பந்தப்பட்ட ராஜா வீட்டு பெண்கள், முக்கியமாக ராணி, குதிரையின் உறுப்பை இரவில் பிடித்து கொண்டிருக்க வேண்டும். இதைத்தான் அஸ்வசிய சத்திர திஸ்னந்து பத்னி கிராக்கியம் பிரசசதே என ஸ்லோகம் சொல்லுகிறது. இரவு இந்த கடமை முடிந்ததும் மறுநாள் அந்த குதிரையை அக்னியில் இறக்கி அது பஸ்பமாகும் வரை வைத்து கொன்று விடுவார்கள். இதுவே அஸ்வமேத யாகம் என்று சொல்லுகிறார்கள். அப்ப ராமன் வந்து குதிரைக்கு பிறந்தவன் ஒத்துக்கிறாங்களா? அந்த குதிரையே இரவு முழுக்க ராமனுடைய தாயார் அந்த குதிரையினுடைய ஆண் உறுப்பை பிடித்து கொண்டுதான் ராமனை பெற்றாள் என்றால் அந்த குதிரையை வந்து உடனடியாக புஷ்பமாக்கி விடுவார்கள், அவருடைய பாசையில் அக்னியாக்கி விடுவார்கள். அப்ப ராமனுடைய பிறப்பில் கோளாறு இருக்கிறதா இல்லையா?
சொல்லுங்க பார்ப்போம். சரி, ராமன் செத்த இடம் எது? ராமன் செத்த இடம் சரயு நதியில தற்கொலை செய்து கொண்டான் என்று புராணங்கள் பேசுகிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, வரலாறு முக்கியத்துவம் வாய்ந்ததா, புராணங்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததா? இதுக்கு என்ன பதில் சொல்ல இருக்கிறீங்க?
இல்லை, வரலாறு தான் முக்கியத்துவமாக கருதப்படும்.
இப்ப நான் இன்னொன்னு சொல்றேன், நாம் மணி மணிமேகலை காப்பியத்தையே ஏற்க மறுத்தவர்கள், சிலப்பதிகாரத்தையே இன்றைக்கும் மறுப்பவர்கள். ஒரு பெண் கார்ச்சிலம்போடு பிறந்திருக்கிறாள் என்று யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த விஷயத்துல சரபு நதியில் தற்கொலை செய்து கொண்ட ராமன் சரபு நதியில் அல்லவா இவர்கள் போய் வந்து நினைவகம் கட்டியிருக்கணும், கோயில் கட்டியிருக்கணும். பிறந்த இடத்துல எப்படி கட்டுவானுங்க முட்டா பசங்களா? நான் என்ன கேட்கிறேன்னா, நரேந்திர மோடி அடி முட்டாளுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இது ஒன்று. புராணங்களை நம்பி புத்தி இருக்கா இல்லையா? நான் கேட்கிறேன், யோசிக்கிறதுக்கு மூளை இருக்கா இல்லையா?
இல்லை, அங்கே பிறந்தாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இந்துக்கள் பெரும்பாலானவர்கள் அதை வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீண்ட நாட்களாகவே அங்கே வந்து பூஜை செஞ்சுருக்கிறாங்க. அப்போ அது மாதிரியான ஒரு கூற்றுப்படி அவங்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் பண்ணுறாங்க. இப்போ இதில் வந்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணணுமா என்ன?
இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, எதன் அடிப்படையில் நம்பிக்கை? உண்மைத்துவத்துக்கு மட்டுமே நம்பிக்கை கொடுக்க முடியும். பொய்த்துவத்துக்கு எப்படி நீங்க நம்பிக்கை கொடுப்பீங்க? ராமன் பிறப்பே பொய்யானதுன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். தசரதன் பிறப்பே பொய்யானதுன்னு சொல்றோம். பரதன் வந்து ராமனுடைய அண்ணன் சொல்றதே நம்ம தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது இது எப்படி பிறந்த இடத்துல வந்து நான் வந்து நினைவகம் கட்டுவேன், கோயில் கட்டுவேன், குளம் கட்டுவேன்னா இது என்னது சொல்லுங்க பார்ப்போம். இதற்கு எத்தனை ஆயிரம் கோடிகள் செலவழித்திருக்கப்பட்டிருக்கு? இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வலுப்படுத்தப்பட்டிருக்கிறதா? வேலைவாய்ப்புகள் சரியாக கணிக்கப்பட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இதையெல்லாம் கல்விகள் ஒழுங்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதா? மருத்துவம் சமச்சீர் அளவில் ஏழைகளுக்காக பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறதா? இதெல்லாம் கொடுக்காத இந்த அரசு ராமர் கோயிலுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பதற்கான மர்மம் என்ன? இவர்கள் எதை நோக்கி அரசியல் பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள்? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் ஆந்திர மாநிலத்தில் மிக பிரமாண்டமாக சிலை செதுக்கிறார்கள், சிலையை வைத்திருக்கிறார்கள். நம் கண்ணுக்கு முன்னால் நம் சமகாலத்தில் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு பெருமகனார், இந்திய தேசியத்தினுடைய சட்டத்தை உருவாக்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் இந்தியாவிலேயே மிகப்பெரிய சிலையாக வைத்திருக்கிறார். அந்த விழாவுக்கு நீங்க கலந்து கொள்ளாம நீங்க வந்து ராமர் கோயிலை திறக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொன்று தனுஷ்கோடிக்கு வந்தீங்க, அரிச்சல் முனைக்கு போனீங்க. அரிச்சல் முனையில போய் ஆறு வண்ண மலர்களால் தூவி கடலை அலங்கரித்து அந்த கடற்கரையை அலங்கரிச்சுட்டு வந்தீங்க. அந்த குப்பையை எப்போ அகற்ற போறீங்க? அது குப்பை தான். நான் இன்னொன்று கேட்குறேன், இந்த ராமர் பாலம்னு ஒன்று சொல்றாங்களா, பைத்தியக்கார பயலுக. நான் என்ன கேட்குறேன், ராவணன் சீதையை தூக்குவதற்காக அயோத்தி சென்றார் என்றால் ராவணன் எப்படி அங்கிருந்து அயோத்திக்கு வந்தான்? சாலை போடாம தானே வந்திருக்கான். இப்போ இவன் சாலை போட்டு சீதையை கடத்த போயிருக்கிறான்ல, அப்ப இதுல யார் கடவுள்? ராவணன் கடவுளா, ராமர் கடவுளா? சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இங்க இருந்து சீதையை மீட்பதற்காக பாலத்தை எப்படி போடுறாங்க? நான் கேட்கிறேன், குரங்குகள் எல்லாம் போய் மலையை பெய்த்து பெயர்த்து எடுத்ததாம், பாறைகளை கடலுக்குள்ள அடுக்குவது. ஒத்த பாறை எடுத்து கொடு நீ பார்ப்போம். மலையில எப்படி பாறைகள் இருக்கும்? உருண்டை உருண்டையா இருக்கும், பெரிய பெரிய பாறைகளா இருக்கும். அந்த மாதிரி பாறைகளை நீங்கள் கடலுக்குள்ள எடுக்க முடியுமா? இன்னொன்று பெரிய பித்தலாட்டம் பண்ணானுங்க, அணில் வந்து ரோடு போட்டுச்சான். முட்டை, நான் என்ன கேட்கிறேன், மூளை இல்லாத முட்டா பசங்களா அவங்களாம்.
எப்படி அணில் போய் ரோடு போடும்? நான் கேட்கிறேன். கேட்டதுக்கு என்ன சொல்றானுங்க, கடல் தண்ணியில முக்கி எந்திரிச்சு வந்து கடற்கரையில உருண்டு படுத்து அது மேல ஒட்டி இருக்கிற மண்ணிலேயே ரோடு போட்டுச்சான். எவனா நம்ப முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? நாடாளுமன்ற தேர்தலை குறிவைத்து புல்வாமா தாக்குதலை பயன்படுத்திய இதே பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ராமர் கோயிலை திறந்தால் இந்துக்கள் எல்லாரும் ஓட்டு போட்டு விட்டுருவாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, சரி ராமர் பிறந்தது அயோத்தி இல்ல, பிள்ளையார் பிறந்தது எங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சரி, இப்ப கட்டியிருக்கிற கோயில் வந்து குழந்தை ராமர், அங்கே எப்படி சீதை வந்துச்சு? அப்ப சிறு வயதிலேயே சீதையை கட்டி கொடுத்துட்டீங்களா பிறக்கும் போதே? அப்ப இவங்களுக்கு போக்சோ சட்டம் பாயுமா பாயாதான்? நான் கேட்கிறேன். குழந்தை திருமணத்தை நடத்தியவர்கள் குற்றவாளிகள், திருமணம் செய்து கொண்டவர் குற்றவாளி, செய்து கொண்டவளும் குற்றவாளி அப்படின்னு சொன்னா, இப்ப ராமருக்கு சீதையை பிறக்கும் போதே கல்யாணம் பண்ணி வச்சவன் குற்றவாளியா இல்லையா? இது குழந்தை ராமர் கோயிலா இல்ல வேற என்ன கோயில் சொல்லுங்க? இப்ப சீதை எங்கிருந்து வந்தா? இதோட இன்னொன்னு இருக்கு, ராமன் சீதையை மனசுக்குள் நினைத்து கொண்டார், சீதையை அடைவதற்காக தான் தூக்கிட்டு போனார் இலங்கைக்கு அப்படின்னு சொன்னீங்கல்ல. ராமன் விட்ட அம்பு வந்து இதயத்துல படுகிற போது இதயத்தினுடைய எங்காவது சீதையை இவன் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறானா நினைத்து கொண்டிருக்கிறானா என்பதை பரிசோதித்த ராமன் எந்த இடத்துலையும் சீதை இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகு சீதையை ஏன் தீ வச்சு நீ வந்து தீயில போய் விழுந்து செத்து போகணும்னு சொன்னான்? என்ன காரணம்? அப்ப சந்தேக பேர் தானே ராமன். அப்ப சந்தேகம் அடைகிற ஒருவனுக்கு இங்க நாட்டுல பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவழித்து ஒரு கோயிலை கட்டுறான்னு சொன்னா அப்ப பிராடு தானே? அந்த கோயிலும் பிராடு, ராமரும் பிராடு தானே? சொல்லுங்க பாப்போம். சரி, நீங்கள் வந்து ராவணனை வதம் செய்வதற்காக நடத்திய நிகழ்ச்சிகள் நீங்க புராணங்கள்ல, இந்த புராணங்களே புழுகு மூட்டைகளா இருக்கிறது எல்லா புராணங்களுமே. நாம் நான் ஏற்கனவே சொன்னதை போல கார்ச்சிலம்போடு பிறந்த கண்ணகியை நாம் எப்படி ஏற்க மறுக்கிறோமோ அதை போல அயோத்தியில் பிறக்கவே இல்லை என்று தான் நான் சொல்றேன். ஆக இவர்கள் எதை நோக்கிய திட்டத்தை, இப்ப தமிழ்நாட்டில் நீங்க எடுத்துக்கங்க, திராவிட முன்னேற்ற கழகம், நீ கண்ணகிக்கு செலவச்சு இல்லை, அது எந்த அடிப்படையில்? புராணங்களுடைய அடிப்படையில் தானே. அப்ப புராணத்தை நீனு நம்புறீல்ல? அவன் கம்பராமாயணத்தை நம்புறான், நீ சிலப்பதிகாரத்தை நம்புற, ரெண்டும் ஒண்ணு தானே? அப்ப ரெண்டு பேரும் சங்கிகள் தானே? சொல்லுங்க பாப்போம். புராண இதிகாசங்களை நம்புகிற திராவிட முன்னேற்ற கழகம் மணிமேகலைக்கு ஏன் வந்து செலவைக்கல சொல்லுங்க பாப்போம். மாதவிக்கு பிறந்த மணிமேகலை இருக்கிறாள்ல. ஆக ரெண்டு கூட்டமும் சனாதன கூட்டமாகத்தான் இருக்கிறது. ரெண்டு பேருமே புராணங்களுடைய இதிகாசங்களை நம்பி கொளுத்து ஓட்டுகளை பெறுவதற்காக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லக்கூடிய அல்லது சமூக நீதி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் புராணங்களை நம்புகிறது. ஏன் நம்மளையும் மறுக்கிறீங்க?
இல்லை, ராமாயண விவகாரம் தொடர்பாக கலைஞர் அவர்கள் பேசிய விஷயமெல்லாம் நிறைய இருக்குல்ல.
ஆமா, அவர் கேட்டாரு ராமர் என்ன இன்ஜினியரான்னு கேட்டாரு. நான் கேட்கிறேன், கண்ணகி வந்து கார்ச்சிலம்போட எப்படி பிறந்தா?
அவங்க ஆத்தா கார்ச்சிலம்ப முழுங்கிட்டாளா? கண்ணகியினுடைய அம்மா பேரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இதுக்கு பதில் உண்டா? திராவிட முன்னேற்ற கழகத்திடமிருந்து பதில் இருக்கிறதா? ஐயன் திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினார். வள்ளுவர் என்கிற பெயர் வந்து தெரியல. திருக்குறளை எழுதியதால் திருவள்ளுவர் என்று பிற்காலத்தினுடைய விஞ்ஞானிகள் பெயர் சூட்டினார்கள். ஏற்றுக்கொள்கிறோம். திருவள்ளுவர் நம்ம கண்ணுக்கு முன்னாடி திருக்குறள் எழுதியதால் தெரிகிறார். கண்ணகி எதை எழுதினாங்க? சரி, மதுரையை எரிச்சுன்னு சொன்னாங்கல்ல, எரிந்த நகரம் எப்படி இவ்வளவு பெரிய நகரமா மாறுச்சு? கண்ணகி கோட்டம் என்று கேரளா பகுதியில் மூணார் பகுதியில் கட்டப்பட்டிருக்கிற திருத்தலம் இருக்கிறது. சரி, கண்ணகி எப்படி செத்து போனான்னு எவனா சொல்ல முடியுமா? கோவலன் கொண்டு வா கொன்றுவான்னு சொன்னதுக்கு பதிலாக கொன்று வந்துட்டாங்க, கோவலன் செத்து போயிட்டான். கண்ணகி மாதவிக்கு வரலாறு என்ன? ஆக திராவிட முன்னேற்ற கழகம் மணிமேகலை காப்பியத்தையும் சிலப்பதிகாரத்தையும் நம்புவதைப் போல பாரதிய ஜனதா கட்சி ராமாயணத்தை நம்புகிறது. குறிப்பாக கம்பராமாயணத்தை நம்புகிறது. அப்ப ரெண்டு கட்சிக்கு என்ன வேறுபாடுன்னு நீங்க கருதுறீங்க? கண்ணகி எப்படி பொய்யோ அதுபோல்தான் ராமனும் பொய்யாக இருக்க முடியும். கண்ணகி உண்மை என்றால் அப்ப ராமனும் உண்மையாக இருக்க முடியும். ரெண்டுமே புராணங்களுடைய இதிகாசங்களுடைய துவக்கம் தான். ஆகையால திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி பேசுவதில் எந்த விதமான தகுதியும் இல்லாத ஒரு இயக்கம். ஏன்னா சமூக நீதி பேசுவதற்கு இவங்க வெக்கப்படணும். பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி வீட்டில் நடந்த கொடுமை சமூக நீதியா? வேங்கவேலுக்கு இன்னும் பிரச்சனை தீர்க்கப்பட முடியாமல் இருக்கிறது சமூக நீதியா? நாங்குநேரி பிரச்சனைக்கு இன்னும் முடிவு கட்டப்படவில்லையே சமூக நீதியா? சொல்லுங்க பாப்போம், எது சமூக நீதி? இன்னும் அவங்க கட்சியில இன்னும் துணை செயலாளர்களாகவே இருக்கிற தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள், அதுக்கு பேர் என்ன சமூக நீதியா? சொல்லுங்க பாப்போம். இப்ப பாருங்க, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல பாபர் மசூதி கட்டப்பட்டதற்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணில் முதல் கலவரம் தொடங்குகிறது. இருபத்தி ஐயாயிரம் பேர் மரணமுற்றதாக செய்திகள் சொல்லுகிறது. ஆனா குறிப்புல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை மாத்திருக்கிறான். ஒண்ணு. ரெண்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இடிக்கப்பட்டது டிசம்பர் ஆறுல. ஆனால் கிட்டத்தட்ட முன்னூறு பேருக்கு மேற்பட்டவர்களை கொலை செய்திருக்கிறார்கள் இந்த இந்த திருத்தலத்தால. அது மட்டும் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ராஜீவ்காந்தி தானே அனுமதி வழங்கியிருக்கிறாரு, உள்ள வந்து சாமி கும்பிட போலாம் இந்துக்களும் அப்படின்னு சொல்லி இவர் தான் கொடுக்குறாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அத்வானி ரத யாத்திரைக்கு பிறகுதானே மிகப்பெரிய பிரச்சனையா வருது, கலவரம் முழுகிறது, இந்தியா முழுக்க கலவரத்தை உருவாக்குறாரு. கோயம்புத்தூர் கலவரம் ஏன் வந்துச்சு? இன்னைக்கும் இஸ்லாமிய போராளிகள் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், எதற்காக? இவர் நடத்திய ரத யாத்திரை தானே காரணம். இதற்கு என்ன பதில் இருக்கிறது? அடுத்து லிபரான் ஆணையம் நியமிக்கப்பட்டது எப்ப? அத்வானி ரத யாத்திரை முடிந்ததற்கு பிறகு லிபரான் கமிஷன் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இது எதை நோக்கிய பார்வை? அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ramar kovil கட்டலாம் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதிகள் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இதுல இப்ப நாலு நீதிபதிகள் ஓய்வு பெற்றுட்டாங்க. நான் கேட்கிறேன், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் என்ன கடவுளா? ஏன் அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கவில்லை? அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ராமர் விக்ரம் தெரிந்ததாக அறிவித்தார்கள். எங்க அந்த விக்ரம் காட்ட முடியுமா?
நான் வரலாற்றை பேசுறேன். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சிலை அகற்றவே கூடாது, ராமர் சிலைகள் உள்ளே இருந்ததாக சொல்லக்கூடிய, இப்ப அந்த சிலை எங்க? புதுசா எப்படி ராமர் சிலை இப்ப செதுக்கி வச்சிருக்காங்க? அதுவும் குழந்தை சிலையா? சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்து ராமர் குழந்தை பிறந்த அந்த சிலை தானே இங்க வைக்கணும். ஆனால் ராமர் இப்ப வந்து உயிரோடு இருந்திருந்தால் அந்த சிலை உருவாக்கப்பட்டது. இப்ப ஆறு அடியில உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ குழந்தை பிறக்கும் போதே ஆறு அடியா பிறந்தாரா? இந்த கேள்வி இருக்குல்ல. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல வக்பு சன்னிவாரியம் வந்து வழக்கு தொடுக்கு. ராமர் வந்து பிறக்கவே இல்லைன்னு சொல்லி வழக்கு தொடுத்தாங்க. அதை என்ன செய்யறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இல்ல ராமர் பிறந்திருக்கலாம், ஆகையால் இந்துக்கள் வழிபட போகலாம் போகலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. போனாங்களா என்னங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இழுத்து சென்றது யாரு? அத்வானியை இழுத்து செல்றாரு. அடுத்து இதை அனுமதித்தது காங்கிரஸ். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் ஊபி அரசு கையகப்படுத்தியது. எதற்காக? ராமர் கோவிலுக்கு. அடுத்து என்ன செய்யறாங்க, திருப்பி இது ஒரு வழக்காகுது ரெண்டாயிரத்தி ரெண்டுல. ரெண்டாயிரத்தி பத்துல நிர்மோரி, ராமன், லல்லா ஆகியோர் சமமாக நிலமெடுக்க உத்தரவிட்டார்கள். ரெண்டு தரப்புக்கும் சமமாக நிலமெடுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கலிபுல்லா, சி ரவிசங்கர் இன்னைக்கு இருக்கிறான்ல, இந்த அயோக்கிய பேர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதற்கப்புறம் கே கே முகமது என்கிற அந்த முஸ்லீம் அதிகாரி தான் ராமர் இதுக்குள்ளதான் பிறந்தார்னு அறிவிக்கிறான். இப்ப இப்ப யார் மேல இந்த குற்றச்சாட்டை வைப்பது? இந்த விழாவில் பெரிய மேதாவியெல்லாம் கலந்துருக்கிறாங்க. அமிதாப் பச்சன், தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மெண்டல், ரஜினின்னு ஒரு மெண்டல் இருக்கான். இந்த மெண்டலு, அடுத்து இந்த ஜாம்பாவன் சொன்னான் டெண்டுல்கர். டேய், இவங்களுக்கெல்லாம் புத்தி இருக்கா இல்லையா? யோசிக்கிறீங்களா இல்லையாடா? உங்களாம் மூளை இருக்கா இல்லையா? இதைத்தான் நான் கேட்குறேன். அடுத்து முகேஷ் அம்பானி, சொத்தே இல்லாதவன், பரம ஏழை அவன், சிரஞ்சீவி, நடிகர் சிரஞ்சீவி, தனுசு, இந்த ஹேத்ரினா ஒரு நடிகை இருக்கிறாளே, அற அறகுறை ஆளை ஹேத்ரினா, அடுத்து கங்கனா ரகாவத்து, அது முழு உடை இருக்காம இருக்கும் அந்த பொம்பளை. இவளுக்கெல்லாம் ராமர் பிரதிஷ்டைக்கு போயிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ராமர் வந்து பொண்டாட்டியை விரட்டினவன் தானே, ஒத்துக்கிறீங்களா? புராணத்தில் அப்படித்தானே சொல்லுது. நரேந்திர மோடியும் பொண்டாட்டியை விரட்டினவன் தான். இப்போ ரெண்டு பேருக்கும் காம்பினேஷன் கரெக்டாக இருக்கா? பொண்டாட்டியை விரட்டினவனை, பொண்டாட்டியை விரட்டுப்பட்டவனை ரெண்டு பேரும் போய் பார்த்துக்கிறாங்க. யாரு? நரேந்திர மோடியும் ராமனும் சந்திச்சுக்கிறாங்க. இதுக்கு ஒரு விழா எப்படி இருக்குது இது? இதுக்கு இங்கேருந்து அறிவு மேதாவிகள், இந்த ரஜினிகாந்த் போன்றவன்லாம் இங்கேருந்து போய் அந்த கோயில் திருவிழாவில் கலந்துக்கிட்டா இங்கேருந்து இங்கே வர்றானுங்க. வந்து பேட்டியும் வேற கொடுக்குறாங்க. வெக்கமா இல்லை உங்களுக்குலாம்? டேய், அறிவியலை யோசிங்கடா. அதைத்தான் பெரியார் சொன்னார். முதல்ல நீ பக்குவப்படுன்னு சொன்னார். பெரியார் சொன்னார், கடவுள் இல்லை, இல்லவே இல்லைன்னு சொன்னார். நான் அதிலிருந்து முரண்படுகிறேன். கடவுள் என்கிற வார்த்தையே இல்லைன்னு சொல்ல வரேன். கடவுள் இல்லைன்னா அப்ப அந்த வார்த்தை எதுக்கு? ஜாதின்னு ஒரு பேர் இருக்குல்ல தமிழ்ல, அதுக்கு வார்த்தையே இல்லை தெரியுமா? ஏன்னா தமிழர்களுக்குள் ஜாதி இல்லை, அதனால அந்த வார்த்தை இல்லை. இப்ப ராமரே நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு பிராமணாளுக்கு பிறந்தவாள் அப்படிங்கிறதுக்காக தானே கோயில். ஏன் பரதனுக்கு நீ கோயில் கட்டுவ? ஏன் கட்ட மாட்டேங்கிற?
பரதனுடைய வரலாறு என்ன? ஏன் பேச மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க? நான் பலமுறை கேட்டிருக்கிறேன். பிள்ளையார் வந்து யானை தலையோடு பிறந்தா அவங்க ஆத்தா யார்கிட்ட படுத்தான்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்ப குதிரைக்கிட்ட படுத்தவ, நான் பச்சையா சொல்றேன், குதிரைக்கிட்ட படுத்த கௌச கோச கோசலைக்கு ராமன் குதிரையாவோட பிறந்திருக்கணும். எப்படி மனித உருவத்துல வந்தான் சொல்லுங்க பார்ப்போம். யாரை இவர்கள் ஏமாற்றுகிறார்கள்? சரி, பிள்ளையார் யானை தலையோட பிறந்தாரு. யாருக்கு பிறந்தாரு? சிவனுக்கு பிறந்தார்ல, அப்படித்தானே கதை கட்டுறீங்க? முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு கதை கட்டுனீங்கல்ல. வள்ளிங்கிறவ பிறந்தா அவ வந்து வனத்துல பிறந்தான்னு சொன்னீங்க. தெய்வானை எங்க பிறந்தான்னு சொல்லுங்க பார்ப்போம். எப்படி முருகனுக்கு இரண்டு மனைவி என்பதை ஏற்க தமிழர் கூட்டம் மறுக்கிறதோ அதே போல்தான் ராமன் பிறப்பும் ராவணன் பிறப்பும் பொய்யானதுன்னு சொல்ல வரான். ராவணனும் பொய் தான்.
எழுதப்பட்ட அந்த ராமாயணம் அப்படிங்கிறதே ஒரு பொய்யான கதை அப்படிங்கிறீங்க.
ராமாயணம் மட்டுமில்ல, புராணங்கள் அனைத்தும் புழுகு மூட்டைகள்னு சொல்றவர. இது எல்லாமே மனிதர்களை பக்குவப்படுத்துவதல்ல, மனிதர்களை பிளவுபடுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட புராண இதிகாசங்களை இன்னும் இந்த முட்டாள் கூட்டம் நம்பி இருக்கிறதா வேதனையிலும் வேதனையாக இருக்கிறது. இப்ப இவங்க என்ன பண்ண போறாங்க? ராமராஜ்யத்தை உருவாக்குவதற்கு இந்தியாவில் இந்த பரதம் பாரதம் என்கிற சொல்லாடலுக்கு இவங்க வர காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப அண்மையில கூட அறிவிச்சாங்க, இந்தியாங்கிற பேரையே நாங்கள் நீக்கிறோம்னு சொன்னாங்க.
பாரத் அப்படின்னு சொல்லி.
பாரத் எதுக்காக கொண்டு வரீங்க? அண்ணா ஏற்கனவே நமது வலைவலித்தளத்தில் தான் சொன்னேன், பாரதிய ஜனதா இன்னும் ஒரு இருபது ஆண்டுகள் இந்த தேசத்தை ஆள வேண்டும் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன் இருபது வருஷமா ஆண்டுச்சுன்னா பத்தாண்டுகளே பொறுத்து கொள்ள முடியல. தென் மாநிலங்களில் எங்காவது இப்போ நீங்கள் கால் ஊன்ற முடியுதா? ஏன்? தென் மாநில மக்கள் தமிழர்களுடைய பூர்வீக குடிகள், தமிழர்களிலிருந்து பிறந்தவர்கள். ஆகையால் அவர்கள் கனயோசித்தத்தனமாக யோசிக்கிறார்கள். ராமன் பிறக்கவே இல்லை என்று அறுதியிட்டு சொல்கிறார்கள். ஒரு சில பேர் வேணா இங்கே பேசிக்கிட்டு இருக்கலாம், குதர்க்கவாதிகள். ஆகையால இங்கே வந்து தென் மாநிலங்களில் ஒரு நாளும் பாரதிய ஜனதா வெல்ல முடியாது. இப்ப திரையை கட்டி எல்லாம் விளம்பரப்படுத்த நினைக்கிறீங்க. ராமர் வந்து தனியார் கோயிலா அரசு கோயிலா சொல்லுங்க? ஒரு மதத்திற்கு ஒரு கிளைப்பிரிவு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த கோயிலை நிறுவி இருக்கிறது. அதுக்கு எதுக்கு ஐந்து மாநில முதலமைச்சர்கள் ஆகிய முட்டா பசங்கள்லாம் போயிருக்கிறான் சொல்லுங்க அப்போ? எந்தெந்த பாருங்க, அந்த முதலமைச்சர்கள் இங்கிருந்து போய் யோகி ஆதித்யநாத் அவன் ஒரு அரை நிர்வாணக்காரன், அடுத்து ஏக்நாத் சிண்டே, புஷ்கர் சிங், மோகன் யாதவ் இவரெல்லாம் போயிருக்கிறாங்க. போய் என்னடா கிழிச்சிங்க சொல்லுங்க? ஓ மாநிலத்தில் திருப்பி பாரதிய ஜனதாவை ஆள வைப்பதற்கான தகுதியை அடைவதற்காக ராமர் கோயிலை போய் நீ இப்போ வந்து பிரதிஷ்டை என்கிற பேரில் போய் நீ வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்க. லட்சக்கணக்கான மக்களை. ஏங்க இன்னொரு தகவல் கிடைச்சது, காசு கொடுத்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கான்.
ஓ, எங்கே எந்த மாநிலத்தில் நடந்துச்சு?
பீகார் மாநிலத்தில் மட்டுமே இருபதாயிரம் பேரை காசு கொடுத்து அழைத்து சென்று போய் அந்த குடமுழுக்கு விழாவில் கலந்துக்க வச்சிருக்காங்க. ஏன்னா அங்கே பாரதிய ஜனதா அடுத்து ஆளணும். எவ்வளவு முட்டை. இப்போ இங்கே அரசியல்வாதிகள் எப்படி கூட்டங்களை சேர்ப்பதற்காக அன்றாடங்காட்சிகளுக்கு ஐநூறு ஆயிரம் கொடுத்து பிரியாணிக்கு அழைத்து செல்கிறார்களோ அதே போல இப்ப சாமி கும்பிடுறதுக்கு அவன் காசு கொடுத்து அழைத்து செல்ல வேண்டிய சூழல் வட மாநிலங்களில் ஏற்பட்டிருக்கிறது என்றால் இப்ப ராமரை எங்கே என்கிற கேள்வி இருக்கிறது. இந்த ராமரை நீங்க எத்தனை நாளைக்கு தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க?
ராமன் என்ன இந்த மண்ணை பக்குவப்படுத்தியவனா? இந்த மக்களுக்கு ஆறுதல் சொன்னவனா? இந்த மக்களுக்காக சித்தர்களாக வாழ்ந்தவனா? சொல்லுங்க பார்ப்போம். ஒரு புராண இதிகாசங்களின் பொய்க்கதைகளை நம்பி இத்தனாயிரம் கோடிகளை செலவழித்து கோயில் கட்டுகிறார்களே, இந்த நாட்டினுடைய இளைஞர்கள் வேலை வாய்ப்பின்றி தவித்துக் கொண்டிருக்கிற இளைஞர்களுக்கு என்ன சொல்ல காத்திருக்கிறது இந்த மத்திய அரசு? சரி, அடுத்து காங்கிரஸ் வந்துச்சுன்னா சரி பண்ணிருமா? எப்படி கரசேவையை ஆதரித்த காங்கிரஸ் மீண்டும் இப்ப இன்னொன்னு கேட்கிறேன், மிகப்பெரிய புத்தாலயம் கட்டி திறக்கப்படும்னா நரேந்திர மோடி போவாரா? மிகப்பெரிய மசூதி அதுக்கு பக்கத்துல இப்ப அயோத்தியில கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஐந்து ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் கொடுத்துருக்குறாங்க.
அது போதாதுன்னு சொல்லிக்கிட்டு வெறும் பொட்டக்காடா போட்டு வச்சிருக்காங்க. இப்ப அங்க ஒரு மிகப்பெரிய மசூதியை கட்டி எழுப்பினால் நரேந்திர மோடி செல்வாரா, போவாரா? மிகப்பெரிய கிறித்துவாலயம் கட்டப்பட்டால் அதனுடைய திறப்பு விழாவுக்கு போவாரா? அப்ப என்ன இவங்க வந்து இந்த நாட்டினுடைய பிரதமர்? இந்த இந்திய தேசம் என்பது பல்வேறு தரப்பினர், பல்வேறு சமூக, பல்வேறு மதங்களுடைய கூறுகளின் வெளிப்பாடு தான் இந்தியா. அப்ப இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த திரை ஓட்டி படம் காட்டினீங்கல்ல, ramar kovil அந்த குடமுழுக்கு விழாவை திரைப்படம் ஓட்டி காட்டினீங்கல்ல, இங்கே தமிழ்நாட்டில் அனுமதி மறுக்கப்பட்டது, பாண்டிச்சேரியில் அனுமதி கொடுத்து அதை அரைமூளை தான் இருக்கு. இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கிறவனுக்கெல்லாம் அந்த அரை அங்கே இருக்கிற அரசியல் பொறுக்கிகளுக்கு அரைமூளைக்காரர்கள் தான் பாண்டிச்சேரியில் இருக்கிறார்கள். மாற்றி மாறி போனாங்க. ஏனென்றால் அவர்கள் பெரியாரை படிக்காதவர்கள், அம்பேத்கரை ஏற்காதவர்கள். ஆகையால் அரை மூளையோடு உலாவி வருகிற கூட்டம் பாண்டிச்சேரி கூட்டம். அங்கே எல்லா இடத்துலையும் திரைச்சீலை போட்டு ஓட்டியிருக்கான். வட மாநிலங்களில் முழுக்க முழுக்க பண்ணியிருக்காங்க. எப்போ மாற போறானுங்க அவனுங்க? அறிவியலை நம்புன்னு தான் சொல்றோம். இது என்ன புராண இதிகாசங்களை நம்பி? நான் இப்ப கேட்கிறேன், ராவணனுக்கு பத்து தலைன்னு நம்ம ஏத்துக்குவோமா? அப்ப பத்து தலை இருந்தா பத்து ஆண் உறுப்பு இருக்குமா? சரி, ராமனுக்கு சீதைக்கும் கல்யாணம் பண்ணாங்கல்ல, பண்ணாங்களா? புருஷன் பொண்டாட்டி தானே. குழந்தை இல்லை அரவாணியா? ராமர் என்ன அரவாணியா? நான் கேட்கிறேன், சொல்லுங்க. குழந்தை இல்லாதவன் எப்படி மனிதனாக இருக்க முடியும்? இந்த காலகட்டங்களில் சில பேருக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னா அவங்களுடைய உடல் தன்மை வாகு. அப்போ உடல் தன்மை வாகல உனக்கு குழந்தை இல்லைன்னா ராவணன் தூக்கிக்கிட்டு போய் அதை கற்பழிச்சு குழந்தை பெறுவானா? குழந்தை குழந்தை கொடுப்பானா? சொல்லுங்க பார்ப்போம். ஆக ராமன் என்பவன் புராண இதிகாசங்களின்படி பொய்யான கதை நாயகன். ஆகையால் தான் அவனுக்கு குழந்தை இல்லை. இதை ஏற்றுக்கொள்ள தயாரா? நான் ப என்ன பச்சையா சொல்லவா? சொல்லுங்க பார்ப்போம். அந்த நிறமே வேற மாதிரி இருக்குன்னு சொல்லுவான். ராமனுக்கு நிறம் என்ன? பச்சை நிறம். சீதைக்கு நிறம் ஊதா நிறம்ங்கிறான். மனிதன் எப்படி பச்சையும் ஊதாவும் பிறக்க முடியும்? குதிரை பச்சையா? சொல்லுங்க பார்ப்போம். குதிரைக்கு பிறந்தவன் தானே ராமன்? இல்லை, குதர்க்கமாக பிறந்தவன்.
ஆகையால் இந்த மூட நம்பிக்கையினுடைய உச்ச வெளிப்பாடாக மத்திய அரசு இன்றைக்கு ராமர் கோயிலை கட்டியிருக்கிறது என்றால் நான் கேட்கிறேன், சரி, அவன் புராணத்தை நம்புகிற திமுக கண்ணகி கோட்டத்தை கட்டுவதற்கு தயாரா? எழுப்புவாங்களா? நீதி கேட்ட பாண்டிய மாநகரின் தலைநகரமாக இருக்கக்கூடிய மதுரையில் நீதி கேட்டால் அந்த அரண்மனை இன்னைக்கு இருக்கா? சொல்லுங்க பார்ப்போம். பாண்டியன் ஆண்டதாக சொல்லுகிறார்களே, அவருடைய அரண்மனை எங்க? திருமலை நாயக்கர் மண்டபத்துல தான் நீதி கேட்டாளா? சான்றுகள் இருக்கிறதா? சொல்லுங்க பார்ப்போம். ராமன் ஏன் தற்கொலை செய்து கொண்டான்? ராயு நதியில போய் ஏன் தற்கொலை பண்ணிக்கிறான்? குடும்ப பிரச்சனையா? குழந்தை இல்லையா? மன உளைச்சல் ஏற்பட்டுருச்சா கடவுளுக்கே? அப்ப மன உளைச்சலில் தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போன ராமர், சரியா? ஏத்துக்கிறீங்களா? மக்களை காப்பாற்றுறவன் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? மக்களை பண்படுத்தாதவன் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? மக்களை பாதுகாக்காதவன் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? எப்படி சொக்கியம்மனையும் அரங்கநாதரையும் தஞ்சை பெருவுடையாரையும் நாம் நம்பவில்லையோ அப்படித்தான் அயோத்தியும் நாம் நம்புவதற்கு தயாராக இல்லை. மாற்று கருத்து இல்லை.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.